அது ப்ளூடூத் பெருசாதா? ஐயோ, அவ்வளவு பெருசா வெக்கத்தை.
Ready, start, one, two, three.
பேரன்பு மிக்க தாய் தந்தையோரே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஊர் என்றால் ஊரை குறிப்பது போல, தமிழ் என்றால் இனிமையை குறிப்பது போல, ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு இருப்பினும் தூய கலையை நம்ம முன்னோர்கள் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றார்கள். உதாரணமாக சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, பத்து பாட்டு எட்டு தொகை போன்ற நூல்களை கற்று வரும் மற்று வரும் ஏராளம் ஏராளம். அப்படி இருக்க அறுபத்தி நான்கு கலையிலேயே வில்லுப்பாட்டு என்ற கலையை நாங்கள் தேர்ந்தெடுத்து பசுமையும் பாரம்பரியமும் என்ற நிகழ்ச்சியை நடத்த முன்வந்துள்ளோம். என்னையும் என் குழுவினரையும் பணிவுடன் ஆசீர்வதிக்குமாறு வேண்டுகிறோம். ஓம் ஓம் ஓம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஓம். தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் காலை மகனே. தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் கணபதியே. ஆன கம்பை ஊடு கை தக்கை துந்துமியோடு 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 அத்தனையும் தான் முழங்க. கலகலப்ப பாட்டு பாடியே கலக்க வந்தோம், கலக்க வந்தோம், கலக்க வந்தோம் தன்னானே தானானே. பசுமை பாரம்பரியம் பற்றி வில்லிசையில் பாட வந்தோம்.
பசுமை பாரம்பரியம் பற்றி வில்லிசையில் பாட வந்தோம்.
பசுந்தமிழ் மொழியாலே கலை விழாவில், கலை விழாவில், கலை விழாவில் கருத்துடனே
ஆமா ஆமா, கருத்துடனே பாட வந்தோம்.
வில்லு இது வில்லு, இது வீரத்தமிழன் வில்லு. கேளு கேளு பசுமை பாரம்பரியத்தை கேளு. நாடும் வீடும் செழிக்கணும், நம்ம பாரம்பரியம் தழைக்கணும், காடும் கழனியும் நிறையணும், நம்ம பசுமை எங்கும் தெரியணும். அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நாம இங்க எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா?
தெரியாதே, எதுக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்க்கா.
நம்ம பசுமை பாரம்பரியத்தை பற்றி வில்லிசையில் பாட வந்திருக்கோம்.
எங்க இருந்து வந்திருக்கோம்?
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் மாத்தூர் கிராமம் தீசூக்கி அரசினர் மேல்நிலை பள்ளியிலிருந்து வந்திருக்கிறோம்.
என்ன பள்ளி?
தீசூக்கி அரசினர் மேல்நிலை பள்ளியில இருக்கு.
அப்படி போடு.
ஆமா, நீங்க எல்லாம் எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
நாங்களும் அதே பள்ளியில இருந்து தான் வந்திருக்கோம்.
அப்படியா? சரி, முதல்ல நான் பசுமை பத்தி சொல்லவா இல்ல பாரம்பரியத்தை சொல்லவா?
பசுமைய பத்தியே சொல்லுங்களேன்க்கா, கேப்போம்.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
ஐயய்ய, என்னக்கா வந்தோடனே தூ தூன்னு துப்புறீங்க? பாருங்க, துணியெல்லாம் வீணா போச்சு.
இது திருக்குறளாச்சே, உனக்கு தெரியாதா?
அவன் தான் வாசிக்கணும்.
தெரியும், ஆனா தெரியாதே.
தெரியாதுன்னா பொருள் தானே, நான் சொல்றேன் கேளு.
பொருள் தெரியாதே.
துப்பு அப்படின்னா உணவு, துப்பார்க்குனா உண்பவர். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி உண்பார்க்கு நல்ல உணவுகளை உண்டாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, உண்பார்க்கு தானும் உணவாவது மழை. அதாவது உண்பவர்க்கு உணவுகளை உண்டாக்கி தானும் உணவாவது மழை நீர் என்கிறார் வள்ளுவர்.
இதுல எங்கக்கா பசுமை இருக்கு? கொஞ்சம் பசுமைனா கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கக்கா.
ஊரெங்கும் மரம் இருக்கும், ஊர் நடுவே குளம் இருக்கும்.
ஊரெங்கோ மரம் இருக்கும், ஊர் நடுவே குளம் இருக்கும்.
உள்ளத உள்ளபடி சொல்லுற கேளு.
உள்ளத உள்ளபடி சொல்லுறேன் கேளு.
விரிந்த வானம் தான் இருக்கும், குளிர்ந்த காற்று தான் வீசும்.
விரிந்த வானம் தான் இருக்கும், குளிர்ந்த காற்று தான் வீசும்.
எல்லாம் அசைய செய்தாய் உயிர்கள் எதிலும் அசைவை சேர்த்தாய்.
எல்லாம் அசைய செய்தாய் உயிர்கள் எதிலும் அசைவு சேர்த்தாய்.
ஊர்ல எல்லா இடத்துலயுமே பச்சை பசேல்னு மரங்கள் வளர்ந்து நிற்கும். குளத்துல பூக்கள் நிறைய பூத்தி இருக்கும். சோலை எங்கும் நெல், கரும்பு, வாழை, மஞ்சள், இஞ்சி இதெல்லாம் விளைஞ்சிருக்கும். இத
எது மஞ்சளா? மஞ்சள் அந்த சாம்பார்ல போறது அதுதானக்கா?
அந்த மஞ்சள் இல்லடா தம்பி, தை மாசம் ஒன்னாம் தேதி புது பானையில கட்டுவாங்களே அந்த மஞ்சள்ரா தம்பி, அதுதான் பசு மஞ்சள்.
ஆஹா,
சொல்றீங்க சரிதான். இப்ப அந்த பசுமை எல்லாம் எங்கக்கா போச்சு?
கேள்வி நல்ல கேள்விதான். வளர்ச்சி வளர்ச்சின்ற பேர்ல மரத்தெல்லாம் வெட்டி போட்டோம், ஆற்றோர மணலை அள்ளி போட்டு நீரோட்டத்தை தடுத்தோம், நெகிழி பையை வீசி எறிந்து நிலத்தை மடலாக்கி போட்டோம்.
போட்டோம், தடுத்தோம், போட்டோம்,
போட்டோம் போட்டோம்னா என்ன போட்டோம்?
வெட்டி போட்டோம்.
ஆஹ் அப்படியே போட்டோம்னு சொல்றீங்களோன்னு நினைச்சேன்.
தண்ணி போற இடத்துல எல்லாத்துலயும் பில்டிங்க கட்டிட்டு தண்ணி போல போலன்னா எப்படிக்கா போவோம்? நம்ம நாடு எப்படி முன்னேறும்? நம்ம மக்கள் எப்படி விவசாயம் பண்ணுவாங்க?
என்னது பில்டிங்கா? பில்டிங்னா என்னக்கா?
அது பேரு தாண்டி தமிழ்ல வீடு.
அந்த காலத்துல எல்லாம் கூட்டு குடும்பமா குடிசை வீட்டுல சோறு செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனா இப்போ அடுக்கடுக்கா ஒரு பொட்டியை கட்டிட்டு வீடுன்றாங்க. அதுதான் தங்கச்சி பில்டிங்கு.
ஓஹோ, எனக்கு இப்பதாங்க என்ன பில்டிங்னா என்னன்னு தெரிஞ்சுது.
இப்போ உங்க எல்லாருக்கும் பசுமை பத்தி புரிஞ்சிருக்குமே.
பசுமைனா என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப பாரம்பரியம்னா என்னன்னு சொல்லுங்களேங்கா.
கல்லில் கவிதை வடித்தான் தமிழன், தஞ்சை பெரிய கோவில் சாட்சி. வீரத்தின் விளைநிலமானான் ஜல்லிக்கட்டில் காளை அடக்கி. வீரமும் ஈரமும் பண்பாடு விருந்தோம்பல் எங்கள் மரபு. சித்த மருத்துவமும் யோக கலையும் உலகிற்கு தந்த குடை. வழி வழியா வாழ்ந்து வந்த வாழ்க்கைதான் பாரம்பரியம்.
வழி வழியா வாழ்ந்து வந்த வாழ்க்கைதான் பாரம்பரியம்.
பழங்களும் காய்களும் உண்டதும் பாரம்பரியம்.
பழங்களும் காய்களும் உண்டதும் பாரம்பரியம்.
குழந்தைகள் விளையாடிய விளையாட்டும் பாரம்பரியம்.
குழந்தைகள் விளையாடிய விளையாட்டும் பாரம்பரியம்.
நம்ம முன்னோர்கள் எப்படி வழி வழியா வாழ்ந்து வந்தாங்களோ அதுதான் பாரம்பரியம். அதாவது அவர்களின் வாழ்க்கை முறை, உணவு முறை, விளையாட்டு முறை, இதெல்லாம் தான் பாரம்பரியம்.
உணவு முறைனா என்னக்கா?
அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் கேழ்வரகு, திணை, சாமை, களின்னு சாப்பிட்டு ஆரோக்கியமா இருந்தாங்க. ஆனா இப்போ பீட்சா, பர்கர் அது இதுன்னு சாப்பிட்டு டாக்டர் கிட்ட போறாங்க. அந்த உணவையே மருந்து மாதிரி சாப்பிடுறாங்க. தங்கச்சி,
அந்த காலத்து பசங்க எல்லாருக்கும் சொல்லுல விளையாட்டு, இப்ப இருக்கிற பசங்க எல்லாருக்கும் செல்லுல தான் விளையாட்டு. இந்த பக்கம் பார்த்தா ஒன்னு இன்ஸ்டாகிராம் நோண்டி நிக்குது, இந்த பக்கம் பார்த்தா ஒன்னு PUBG, Free Fire, Temple Run. இதெல்லாம் என்னக்கா பாரம்பரிய விளையாட்டு?
உனக்கு என்னதான் வேணும்?
பாரம்பரிய விளையாட்டுனா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்க்கா.
கபடி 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 ஆட்டம், கண்ணாமூச்சி, கிட்டி புல் பல்லாங்குழி, பம்பரம், பச்சை குதிரை, பரமபதம், கோலி குண்டு, நமது பாரம்பரிய விளையாட்டு தானுங்க. சிலம்பம் வீர விளையாட்டு, ஜல்லிக்கட்டு, உரியடிங்க, இது போல விளையாட்டு இருக்குதுங்க அதிகமா. கபடி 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 போட்டே, கபடி கபடி கபடி.
பாரம்பரிய விளையாட்டு மட்டும்தான் இருக்கா, கலைகள் இல்லையா அப்போ?
ஏன் இல்ல, நான் சொல்றேன் கேளு. கோலாட்டம், கும்மி ஆட்டம், கரகாட்டம், மயிலாட்டம்,
கோட்டை, கோலாட்டம், கும்மியாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம்,
வில்லுப்பாட்டு, பரதமுங்க, பொம்மலாட்டம், தெருக்கூத்து, அத்தனையோ தமிழகத்தின் கிராமிய கலைதாங்க. எத்தனையோ அறிஞர்கள் எடுத்துரைத்து சொன்னாங்க.
அத்தனையும் தமிழகத்தின் கிராமிய கலைதாங்க. எத்தனையோ அறிஞர்கள் எடுத்துரைத்து சொன்னாங்க.
தம்பி, அது மட்டும் இல்லாம புல்லாங்குழல், வீணை, மத்தளம், நாதஸ்வரம், நிறைய இசைக்கருவிகள் சொல்லிக்கிட்டே போகலாம்.
அக்கா,
அட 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 அட,
பாரம்பரிய பெருமை வாழ்ந்தாக்கா. ஆனா இப்ப இருக்கிற தலைமுறைக்கு எங்கக்கா தெரிய போகுது?
அதுதான் தங்கச்சி வேதனை. விரல் நுனியில் உலகம் என்று விட்டு திண்ணையை இழந்தோம்.
விரல் நுனியில் உலகம் என்று விட்டு திண்ணையை இழந்தோம்.
பாரம்பரிய உணவை மறந்து பிச்சா பர்கரில் மயங்கினோம்.
பாரம்பரிய உணவை மறந்து பிச்சை பர்கரில் மயங்கினோம்.
கூட்டு குடும்பம் வாழ்க்கை சிதைந்து தனி மரமாய் நிற்கின்றோம்.
கூட்டு குடும்பம் வாழ்க்கை சிதைந்து தனி மரமாய் நிற்கின்றோம்.
எடுத்துரைத்த பெரியோரை இகழ்வாக நினைத்து விட்டோம்.
எடுத்துரைத்த பெரியோரை இகழ்வாக நினைத்து விட்டோம். ஆமா ஆமா,
பாட்டி சொன்ன கதையெல்லாம் மறந்தோம்
மறந்தோம்.
மறந்தோம்
ஆடி பாடி விளையாட மறந்தோம்.
மறந்தோம்
மறந்தோம்.
உறவின் அருமையை உணர மறந்தோம்.
மறந்தோம்.
நாம் வேறை நாமே மறந்தோம்.
மறந்தோம்.
அழுந்ததை வருந்தி இனி எந்த பயனும் இல்லை. இனி ஆக்கப்பூர்வமாய் செயல்படுவோமா?
செயல்படுவோம்.
அக்கா.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், பசுமை சூழலை காத்திடுவோம்.
நெகிழி பையை தவிர்த்திடுவோம், நிலத்தின் வளத்தை உயர்த்திடுவோம்.
பாரம்பரிய விளையாட்டை ஆதரிப்போம், நம் உடல்களை பேணிடுவோம்.
தமிழ் நூல்களை வாசிப்போம், நம் மூதாதையர் அறிவை போற்றிடுவோம்.
செயல்படுவோம், செயல்படுவோம், பசுமை பாரம்பரியத்தை காத்திடவே செயல்படுவோம்.
செயல்படுவோம், செயல்படுவோம். பசுமை பாரம்பரியத்தை காத்திடவே செயல்படுவோம்.
இப்போ உங்க எல்லாருக்கும் பசுமை பாரம்பரியம்னா என்னன்னு புரிஞ்சிருக்குமே.
எங்களுக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு, நடுவர்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
வாழியவே வாழியவே பல்லாண்டு காலம் வாழியவே.
வாழியவே வாழியவே பல்லாண்டு காலம் வாழியவே.
இதை கேட்டவரோ கேட்பவரோ மத்தவரோ அனைவரோ வாழிய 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 வாழியவே.
இதை கேட்டவரும் கேட்பவரும் மற்றவரும் அனைவரும் வாழிய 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 வாழியவே.
ஆ
ஓ
தட்டி தருகிறதும் தலாங்கு தருகிறதும்
தட்டி தருகிறதும் தலாங்கு தருகிறதும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.